ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. உன்னை ஒருவராலுமே வீழ்த்த முடியாது. ஏனென்றால் உன் கூட இருப்பது உன்னுடைய அப்பா. நான் எப்போதும் உன் கூடவே இருப்பேன். பல பிறவிகள் மாறினாலும் செய்த செயலுக்கான வினைகள் மாறுவதில்லை. ஆனால்தான் தான் என்ற அகங்காரமின்றி எவர் இறைவனை சரணடைந்து நடத்துவது அனைத்துமே இறைவனை. இங்கு நான் என்ற ஒன்று இல்லை என்று எவர் உணர்கின்றார்களோ அவர்களுடைய வினைகளை தீர்ப்பதற்கான சக்தி அவர்களுக்கு முழுமையாகவே கிடைக்கின்றது. நீ உன் கவலைகளை என்னிடம் விட்டுவிடு. யார் என்ன திட்டமிட்டாலும் உனக்காக நான் வைத்திருக்கும் திட்டத்தை செயல்படுத்தி உன்னை நான் நிச்சயம் காப்பேன். உன்னுடைய வாழ்க்கையானது என்னுடைய கையில் இருக்கிறது. என்னுடைய உள்ளங்கையில் இருக்கிறது உன்னுடைய வாழ்க்கை. அதை நான் மேலே தூக்கி காமிக்க வேண்டுமா, இல்லை கீழே இறக்கிவிட வேண்டுமா என்பது உன்னுடைய நம்பிக்கையிலேயே இருக்குது. நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால் நான் சொல்வது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ செயல்படுத்த வேண்டும். உன் மனம் எப்போதுமே ஒரு அச்சத்திலேயே இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எப்போதுமே சிந்தித்து கொண்டே இருக்கின்றாய். என்னுடைய பார்வையில் நீ இருக்கும் பொழுது எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். இனி நடக்கப் போகும் சில நிகழ்வுகள் உனக்கு அச்சத்தை போக்கும், உன் கவலையை தீர்க்கும். அதிகப்படியாக சிந்தித்து சிந்தித்து எதையுமே குழப்பிக்கொள்ள வேண்டாம். உன்னுடைய மனதை சொல்கிறேன். உன்னை நீயும் குழப்பிக்கொண்டு உன் மனதையும் நோகடித்து மற்றவர்கள் சுற்றியுள்ளவர்களையும் நோகடித்து கொண்டிருக்காதே. நான் இருக்கின்றேனே, நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய மனமானது எப்பொழுதும் அச்சத்தில் இருப்பதை தவிர்த்து பயமற்று இரு. நான் இருக்கின்றேன். விதியானது ஆயிரம் கதவுகளை மூடினாலும் முயற்சி என்ற ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கி விடாதே. தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டே இரு. அங்கு நிச்சயம் உன் வாழ்க்கைக்கான தேவையான எல்லாமே கிடைக்கும். மகிழ்ச்சி நிலைத்து நிற்கும். விதியை பற்றி கவலைப்படாதே. கவலைப்பட்டு பொறுமை இழந்து ஏதோ ஒரு தவறான எண்ணோட்டத்தில் நிற்காதே. அமைதியாக ஒரு நொடி இருந்தால் போதும், புதிய வழி உனக்கு கிடைக்கும். விதியை பார்த்து நீ பயந்தால் அந்த விதியை உன்னை மூழ்கடித்து விடும். பயப்படாதே, நிச்சயம் அதற்கான ஒரு தீர்வு உன்னிடம் கிடைக்கும். தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. மகிழ்ச்சியோடு இருப்பாய் நீ. உன்னுடைய மனதை எப்போதும் துக்கமாக வைத்து கொள்ளாமல் எப்பொழுதுமே சந்தோஷமாகவே வைத்துக்கொள். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற பயத்திலேயே எப்பொழுதும் இருக்காதே.
ஏனென்றால் உன்னை காத்து கொண்டிருப்பது உன்னுடைய அப்பா நான். என்னை நம்பி வந்து விட்டாய். என்னிடம் உன்னை முழுவதுமாகவே விட்டு விட்டாய். யார் திட்டமிட்டாலும் யார் என்ன செய்தாலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னை நிச்சயம் காப்பேன். உன்னுடைய வாழ்க்கை என் கையில். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு இரு. எல்லாவற்றையுமே நான் பார்த்து கொள்கிறேன். பல பிறவிகள் மாறினாலும் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் நான் தான் உன் அப்பா.